காவிய கதாநாயகியான அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் திருசூலியாகவும் இருக்கும் அந்த உமையவளியின் அருளை பெறுவோமா? பல்லாக்கு குதிரையில
சென்டர் மைக்க லைட்டா ஏத்துங்க, லைட்டா எக்கோ குச்சிடுறா, சின்னவே அதை பாருங்க, குச்சிடுறா.
அஞ்சல
பல்லாக்கு குதிரையிலே பவனி மதோ மீனாட்சி
பாண்டியது சங்கரிடம் பாசவச்ச ராசாத்தி ஊரோர ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி.
பாக்க வச்ச ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி
பாண்டியது சொக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி
பாக்க வச்ச ராசாத்தி
போடாத வேஷமல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷமல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மழுகட துணிஞ்சாரு, மகராசி கண்ட கண்டு படிச்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி. பாண்டியர் சொக்கரிடம் வாசவச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள்.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு திருநாள்,
பூமாலை போடும் ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள். ஒரு பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி. பாண்டியர் சொக்கரிடம் வாசவச்ச ராசாத்தி. ஊரோட ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
அப்படி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கரிடம் வாசவச்ச ராசாத்தி.
ராசாத்தி.
நன்றி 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 நன்றி. அதனால அண்ணே, நீங்க எல்லாம் எத்தனை வயசுல காதலிச்சீங்க? காதலுக்குன்னு ஒரு பருவம் இருக்கு இல்லையா? பதினாறு வயது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா? எனது ஐந்து வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை ஐந்து வயதுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன். அதனால அந்த சுவாமியை வந்து சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போக வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கிறேன். என்னோட காதல் வந்து உங்களோட காதல் மாதிரி கிடையாது, ரொம்ப புனிதமான காதல்.
அப்புறம் என்ன இருங்க இந்த வயசு.
ஆமா, தெய்வீகமான காதல்.
ஓ
ஆமா, அதனால அவரை எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
குயில் பாட்டு ஓ வந்ததங்கே இளமானே,
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே, இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் அது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. வானமெங்கு துண்டாக வந்த இன்பம் வீண் போக இன்று வரை எண்ணி இருந்தேன். பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வனப்பே, உத்தரவு போடும் நேரமே முத்துநகை பெட்டகத்தை முந்தி நிரப்பே. மௌனம் மௌனம் என்று புது கீதம்
பாடுதே,
வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம்
பாடுதே, வாசல் தேடுதே.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு சென்றதே இளமானே.
அத்தை மனம் திண்டாட பித்து மனம் தள்ளாட அன்பே நெஞ்சு சுமப்பேன். புத்தம்போது சென்றாக மித்தி சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளிக் கொடுப்பேன். மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்துநகை பெட்டகத்தை முந்தி நிரப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம்
பாடுதே,
வாழும் ஆசையோடு அது வாசல்
தேடுதே, கீதம் பாடுதே, வாசல் பாடுதே.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே.
வந்த இன்பம் எதுவோ
அதை கண்டு கண்டு நெஞ்சு பொங்குதோ.
குயிலே போ, போ.
இனி நான் தானே,
இனி உன் ராகம்.
இனி நீதானே.
குயில் பாட்டு போ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே.